வணக்கம் எல்லாத்துக்கும். நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன். என்னுடைய நேம் பார்த்தீங்கன்னா சரோ. ஆக்சுவலாக நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இது பார்த்தீங்கன்னா 17 வருஷமாக நடந்துட்டு இருக்குது. எங்களுக்கு தெரியலை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் என் ஃப்ரெண்டு கூட வந்திருக்கேன்.
Hi, my name is Khadija from Pondicherry. நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். இது எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க, இது 17 வருஷமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இன்னைக்கு தான் நான் வரேன். இங்கே வந்த உடனே தான் தெரியுது நம்மளுக்குன்னு இது மாதிரி ஒரு கூட்டம் இருக்கு, எல்ஜிபிடி கம்யூனிட்டிஸ் இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தான் எனக்கு தெரியுமே. இங்கே வந்து பார்த்து எல்லாமும் இந்த கலரிங் எல்லாம் பண்ணிட்டு ஜாலி. இவங்களும் எங்களை, நான் டிரான்ஸ்ஜெண்டர், நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி நான் 1 இயர் ஆகுது. எனக்கு இதெல்லாம் பற்றி தெரியாது. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சென்னை வரேன். நல்லா இருக்கு, எல்லாம் வாங்க பார்த்துருங்க. அதே மாதிரி வந்து நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், வந்து டிரான்ஸ்ஜெண்டர் நம்ம அண்ணா அக்செப்ட் பண்ணிக்கிங்க, கேவாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிங்க, ஃபீமேலாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிங்க. யாருமே நாலு எப்படி சொல்றதுன்னு யாருமே வீட்டை விட்டு ஒதுக்கிறாதீங்க. இந்த சமூகம் வந்து யாருக்கும் வந்து சேஃப் கிடையாது. அது உங்களுக்கு முக்கியமாக சொல்றேன். பேரண்ட்ஸ்க்கு தான் முக்கியமாக சொல்றேன். நாங்கள் எப்படி இருக்கிறோம், எங்க நிம்மதியாக இருக்கிறோம், நாங்கள் எப்படி எங்க இதாக நான் இருக்கிறேன், நீங்கள் ஒத்துக்குங்க, எங்களை பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வானவில்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலிப்ரேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஸோ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸோ எவ்வளோ க்ரௌட்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் க்ரௌட் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ கம்மியாகலை, இன்னும் அதிகமாகிட்டு தான் போறாங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இதுக்கு மேலே வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ இதை பத்தின சில விஷயங்கள் வந்து என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், வணக்கம். வானவில் மாதத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய வானவில் பேரணி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க எல்லாரும் அவ்வளோ அழகழகா இருக்காங்க. குறிப்பா திருநங்கைகள் திருநம்பிகள் எல்லாம் ரொம்ப கியூட்டா அவங்களோட சந்தோஷத்தெல்லாம் சொல்ல எல்லையே இல்லை. ஏன்னா இத்தனை நாள் ஒரு கூண்டுல அடைஞ்சிருந்துட்டு இப்படி திறந்த புறாக்கள் மாதிரி திறந்த பறவைகள் மாதிரி அவ்வளோ அழகா ஜொலிச்சிட்டு இருக்காங்க. இது அவங்களோட விழா. அவங்கள கௌரவிக்கிறதுல இந்த சென்னை ரொம்ப பெருமைப்படுது. நானும் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இதுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறமும் சப்போர்ட் வந்து இது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு confident.
For sure, because I feel like I saw the board 17 years பண்ணிட்டு இருக்காங்க, and I'm sure the crowd keeps growing every year, and we keep spreading the word, and எல்லாருமே they're getting more open-minded and supportive. So it's a wonderful community. So yeah, can't wait for it to grow bigger and bigger every year.
It's okay. I'm fine. It's okay. I'm fine. It's okay. I'm fine. It's okay.
It's okay. La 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 la.
எங்க மக்களுக்காக நாங்க பேரணியா போய் எங்க குறைகளை சொல்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இது வந்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடைக்காத ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு ஆணோ இப்படி போறதில்ல, ஒரு பெண்ணோ இப்படி போறதில்ல. நாங்க இப்படி போறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதால மக்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்குதோ இல்லையோ, எங்க மனசுல நாங்க முன்னேறி இருக்கோன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. Thanks.